திருச்சிற்றம்பலம். வானுலகும் மண்ணுலகும் வாழ மறைவாழ பான்மை தரு செய்ய தமிழ் பார்மிசை விளங்க ஞானமத ஐந்து கர மூன்று விழி நால்வா ஞானமுகனைப் பெறவி அஞ்சலி செய்கிற்பாம். திருச்சிற்றம்பலம். வாசி.
திருச்சிற்றம்பலம். ராமாயண ஆராய்ச்சி. தற்காலத்தில் ராமாயணத்தை பற்றி பற்பலர் பற்பல ஆராய்ச்சிகளை செய்து வருகின்றனர். ராவணன் யுத்தத்தை ஆரிய திராவிட பேராளர் சிலர் கூறுகின்றனர். ராமாயண திராவிடம் என்பதை ராமனை ஆரியர் எனவும் இவர்கள் பேசுகின்றனர். இராவணன் என்ற சொல்லுக்கு வடமொழியில் அலறச் செய்கின்றான் என்பது பொருள். தனது கொடிய செய்கைகளால் உலகத்தை கதறும்படி செய்து கொஞ்சம்
பெருசாக்குவோம் வேண்டாம், வருது இல்ல.
பரவாயில்ல, இருக்கட்டும். பரவாயில்ல. கதறும்படி அதுக்குள்ள வருது.
அப்
அப்ப சின்ன போயிட்டு.
அதான் வேண்டாம், நேற்று கொஞ்சம் பெருசா இருந்தது, அது வருது இல்ல.
இல்ல இல்ல, எனக்கு பெருசா இருந்தது. ஓகே ஓகே, இது காணும் விடுங்க, காணும் விடுங்க.
இப்ப
உங்களுக்கு சின்னனே
நேற்று இல்ல. இந்த இப்படி இருந்தா நேற்று. இன்னும் பெருசா இருந்தது, அதான் நான் ட்ரை பண்றேன். சரி.
கதறும்படி செய்து வந்தார். கும்பகர்ணன் என்பதற்கு குடம் போன்ற காதையுடையவன் என்றும், சூர்பகை என்பதற்கு முரம் போன்ற நகத்தை உடையவன் என்றும் பொருள். ராவணன் அவனைச் சேர்ந்தவர்களும் வடமொழி பெயரையே கொண்டுள்ளனர். ராவணன் பூணூல் பூண்டு சாமவேதம் ஓதி சிவனை வழிபட்டவன் என தெரிகின்றது. சிவனுடைய கைலை மலையை எடுக்க முயன்றிருந்து இவனுடைய திமிர் நன்கு விளங்குகின்றது. சூர்பனகை வலுவில் வந்து ராமனை மணக்க விரும்பிய தன்மை திராவிடம் பெண் பண்பாட்டிற்கு உகந்ததல்ல. இராவணன் பிறன் மனைவியாகிய சீதையை விரும்பி அவனை வலுவில் தூக்கிச் சென்று பயன்படுத்தி திருமணம் புரிய விரும்பியதும் திராவிட ஆண் மக்களின் பண்பிற்கு மாறுபட்டதாகும். இதிலிருந்து ராவணன் ஓர் திராவிடன் அல்லன் என்பது தெரிகின்றது. ஆதலின் ராம ராவண யுத்தம் ஆரிய திராவிட போர் என்பது நன்கு விளங்கும்.
பலராம அவதாரம். இவரை ஆதித்தேடன் அம்சம் என்பர். கண்ணனுக்கு முன் பிறந்தவர். கண்ணன் புரிந்த பால லீலைகளில் நடத்திய வீர செயல்களில் அவனுடன் இருவரும் உடனிருந்து உதவியவர். கிருஷ்ணாவதாரம். விஷ்ணுவின் அவதாரங்களில் ராம அவதாரத்தைப் போல கிருஷ்ணாவதாரமும் சிறந்ததாகும். கண்ணபிரான் எல்லா ஜீவான்மாக்களுக்கும் இறைவனும் பிறப்பு மற்றவனும் எங்கும் வியாபித்திருப்பவனுமாகிய நான் எனது ஆத்ம மாயையால் ஜனிக்கிறேன் என்று கூறுகின்றான். வாசுதேவருக்கும் தேவகிக்கும் புத்திரராய் கிருஷ்ணர் அவதரித்தார். ஆயர்பாடியில் நந்தகோபாலனுக்கும் யசோதைக்கும் புத்திரராய் வளர்ந்து வந்தார். வாசுதேவரின் புத்திரராயால் வாசுதேவர் என பெற்றார். எல்லா உயிர்களினின்றும் வசிப்பவராயால் வாசுதேவர் என பெற்றார் என சிலர் கூறுவர். அவரது அவதார சரிதையை கோகுலநந்தனன், நந்தனன், துவாரகாநாதன், பார்த்தசாரதி என மூன்றாக பகுத்து ஆராய்வோம். படி கோகுலநந்தன்.
கோகுல நந்தனன். கண்ணன் கோகுலத்தில் 16 வயது வரை வாழ்ந்து வந்தான். அக்காலத்தில் அவன் நடத்திய வீர தீர செயல்கள், தெய்வீக செயல்கள் சிலவற்றை சிலர் மாசு கற்பிப்பர். அம்மாசினை அகற்றும் முறையில் தக்க பதில் கூறலாம். பூதனை வதம். பூதனை என்ற பெண்பாலை கண்ணன் கொன்றது குற்றமென சிலர் கூறுவர். பூதனை தனத்தில் விஷம் தடவிக்கொண்டு பாலூட்டி கண்ணனை கொல்ல வந்ததால் அவன் அவளை கொன்றது குற்றமாகாது. வெண்ணெய் திருடியமை. இவரை பால் தயிர் வெண்ணெய் திருடி கள்ளத்தனமாக உண்டவர் என குற்றம் சாட்டுவர் சிலர். பால் போன்ற பரிசுத்தமும் வெண்மை போன்ற மிருதுத்தன்மையும் உள்ள அடியார்களது உள்ளங்கவர் கள்வனே தவிர உணவின் பொருட்டு திருடி தின்னும் கள்வன் அல்ல என்று உணர வேண்டும்.
சேலைகளை கவர்ந்தமை.
சேலைகளை கவர்ந்தமை. கோபிகளின் சேலைகளை திருடி மரத்தில் ஏறி மறைத்து கொண்டது, புனித நீரில் ஆடையின்றி நீராடியது குற்றம் என்பதையும், மானாபிமானங்களை அறவே கைவிட்டு இறைவனை அடைந்தவர்க்கே முத்தி பேறளிக்கப்படும் என்பதனையும் உணர்த்துவதற்காகவேயாம். பெண்களின் நீராட்டை ஒரு குழந்தை காண்பது குற்றமுடையது அன்று. கண்ணனும் குழந்தையை பருவத்திலேயே இத்தகைய சில விளையாட்டுக்களை செய்தான். எனவே குற்றமான செயலன்று. குழலூதி மயக்கியது. கண்ணன் குழலூதி ஆயர்பாடி பெண்களை அழைத்து ஆடல் பாடல் புரிந்து ஒரு காமுகனின் செயல் என சிலர் கூறுகின்றனர்.
ம்.
கண்ணன் குழலோசை கேட்டதும் ஆயர்பாடி பெண்களேயன்றி பசுக்கூட்டங்களும் ஏனைய உயிரினங்களும் ஆயர்பாடி ஆடவர்களும் கூட மதிமயங்கி தன்வசமிழந்து சென்று அவனை காமுற்றனர்.
ம்.
ஜீவாத்மாக்கள் பரமாத்மாக்களை நேசித்து அவரை சென்றடைகின்றனவே ஒழிய அவன் எவ்வித சலனமுமின்றி நிற்குணமாயிருக்கின்றான்.
ம்.
எனவே குழலூதி ஆயர்பாடி மங்கையர்களை மயக்கிறான் என கூறுவது தகாத குற்றமாகும்.
ம்.
10,008 கோபியர்களோடு ராசாங்கிரீடை செய்து ரமித்த கண்ணனும் ஒரு கடவுளாய் என சிலர் கூறுவர். இத்தனை பெண்களோடும் இனிது உறைந்து வாழுவதற்கு இறையாற்றல் அற்ற எவரும் இயலாது.
ம்.
எல்லா கோபியர்கள் வீட்டிலும் கண்ணபிரான் உருக்கொண்டு ஏக காலத்தில் உறைந்ததைக் கண்ட நாரதர் அவரது இறைத்தன்மையைக் கண்டு வியப்பு எய்துகின்றார்.
ம்.
மண்ணையுண்ட பொழுது யசோதை வாயினை திறக்கும்படி கூற திறந்த வாயினுள் அண்டபிண்ட சராசரங்கள் அனைத்தையும் அவருக்கு காட்டியதும்
ம்.
மருதிடை தவழ்ந்து சென்று மரங்களை கந்தவர்களாக்கியதும் சகடம் விழ உதைத்ததும் கன்றால் விழவின் கலியுகுத்ததும் கனியூத்ததும் குன்றால் மலையின் குலத்தடுத்து ஆகிய செயல்கள் அவரது தெய்வீக செயல்களை உணர்த்துகின்றன.
கனி ஊத்ததும் ஆகிய செயல்களை
இவை அனைத்தும் இவரது பால லீலைகள் ஆகும்.
ஆகும்.
துவாரகை நாதன். கிருஷ்ண துவாரகைக்கு அரசராய் அமர்ந்து காலத்தில் வாழ்க்கையின் சிறப்பை அமர்ந்த காலத்தில் வாழ்க்கையின் சிறப்பை எடுத்து காட்டினார். சிசுபாலன் தந்த வரத்தின் என்ன தந்த தன் தவத்தின் சிசுபாலன் தன் தவத்தின் முதலிய தீயோர்களை அழித்தார். நல்லோர்களான பாண்டவர்களுக்காக துரியோதனன் பால் தூது சென்று உத்தம தூதனின் இலக்கணத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டாக விளங்கினார். பார்த்த சாரதி. கிருஷ்ணர் பார்த்தனுக்கு சாரதியாகி தேரோட்டியதிலிருந்து உத்தம நண்பனுக்கு உதவும் தன்மையை விளக்கி அருளினார். யுத்த மத்தியில் திகைத்து நின்ற அர்ஜுனனுக்கு கீதா உபதேசம் செய்து அவன் தியப்பை நீக்கிய சுத்த வீரனாக்கினார். கீதை இந்து மத நூல்களில் தலை சிறந்த நூல், ஞான நூலாக திகழ்கிறது. உலகிற்கே ஒளிகாட்டியும் வருகிறது. கண்ணபிரானின் விரிவான வரலாற்றை பாகவதம், பாரதம் முதலிய நூல்களில் பரக்க காணலாம். கல்கி அவதாரம். கலியின் முடிவில் விசுமானவர் கல்கியாக அவதரித்து துட்ட நிக்கிரக சிட்ட பரிபாலனம் செய்து தர்மத்தை நிறுத்துவார் என நூல்களில் கூறப்பட்டுள்ளது. உலகத் தோற்றம். நாம் இந்த உலகம் தோன்றி அழியும் தன்மையுடையது. நாம் காணும் இந்த உலகம் தோன்றி அழியும் தன்மையுடையது. தற்காலத்தில் பூகம்பங்களும் புயல்களும் கடல் கொழல் முதலியவைகளாலும் உலகத்தில் சில பகுதிகள் அழிந்தும் தோன்றியும் வருவதை நாம் காண்கிறோம். இவை சிறிய அளவில் அழிந்தும் தோன்றியும் வருகின்றன. எல்லா உலகங்களும் ஒரே காலத்தில் அழியும் என ஆன்றோர் கூறுவர். அது மகா சங்காரம் எனப்படும். மகா சங்காரத்தில் பஞ்சபூதங்களையும் மாயையில் இறைவன் ஒடுங்குகிறான். இறைவனும் அவனுடைய அருளும் ஆசி எஞ்சி நிற்கும். ஒடுங்கும் மாசங்காரம் உணர்த்தியோன் ஆண்டும் ஓய்ந்து படுக்கிலான் நடிப்பன் காலும் பறையருளால் பூசிப்பாள். மாசங்காரம் செய்த பிறகு இறைவன் ஓய்வெடுப்பதில்லை. இறைவனுக்கு ஓய்வென்பதே கிடையாது. ஒரு நிமிடம் அவன் ஓய்வெடுத்தால் உலகம் நடவாதாகும். உயிர் வர்க்கங்கள் அனைத்தும் அப்போது கேவலம் எனும் நிலையை அடைந்து அடங்கி கிடக்கும். அப்போது ஆன்மாக்கள் எவ்வித உடம்புமின்றி ஆணவத்தோடு அத்திவிதமாய் கிடக்கும். ஆணவத்தோடு அத்திவிதமாய். உயிர்களின் அழுக்கை போக்கி அவர்களை இறையருளுக்கு இலக்காக்க எண்ணிய அருளுரு கொண்ட பராசக்தி இறைவனை நோக்கி தவமாற்றுகிறாள். இறைவன் அவளது தவத்துக்கு இறங்கி அருள் புரிகின்றான். உயிர்களை பற்றிய அழுக்கை போக்க உலகத்தை உண்டு பண்ணுகிறான். அழுக்கை அழுக்கால் அகற்றுவது போல உயிர் அழுக்கை உலக அழுக்குகளில் தோய்த்து விளங்க திருவுளங்கொள்கின்றான். பஞ்சபூதங்களில் ஒடுங்கி மாயையில் மாய்ந்து கிடக்கும் உலகை திரும்பவும் படைக்கிறான். இதுவே உலகத் தோற்றத்தின் தொடக்கமாகும். கடவுளேன் இந்த உலகை படைத்தாரெனின் நம்மை பற்றி நிற்கும் அழுக்கினை அகற்றி நம்மை ஆட்கொள்வதன் பொருட்டே.
பிரபஞ்சத்தை தோற்று பற்றி சுவேதகா வதர உபநிடதம் கூறுவதாவது, எந்த கடவுள் அக்னியிலும் ஜலத்திலும் மரம் செடிகளிலும் அனைத்து உலகங்களும் பிரவேசித்திருக்கிறானோ அந்த கடவுளுக்கு வணக்கம். உலகம் ஆதியில் அக்னீஸ்வர ரூபமாயிருந்த காலத்தில் அதனிடையே வாழ்ந்த அநேக கோடி அக்னீஸ்வர ரூபமான ஜீவ ஜந்துக்களை கடவுள் சுகமாக வாழும்படி செய்தான். அந்த உலகத்தை சில ஆயிரம் வருடங்களுக்கு பின்னர் ஜலமயமாக மாற்றினான். அதனிடையே எண்ணற்ற ஜல ஜந்துக்களை படைத்து அதனை காத்தான். பின்னும் அநேகம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு பின்னர் இந்த உலகத்தில் சமுத்திர ஜலத்திடையே ஒரு சிறு பகுதியில் தாவர வர்க்கங்களை படைத்து மழை முதலியவற்றால் அவற்றை போஷித்தான். இவ்வாறே சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு பின்னர் விசித்திர ஜீவ ஜந்துக்களையும் பட்சிகளையும் விலங்குகளையும் மானிட ஜாதியினரையும் படைத்து சுகமாக வாழும்படி செய்தான். நாம் வசிக்கும் இந்த உலகத்தை விட அநேக மடங்கு பருமனுள்ள சூரிய சந்திரர்களால் சூழப்பட்டு அந்த இடத்தில் அநேகம் ஆயிரம் அண்டங்களை சிருஷ்டித்து அந்த அண்டங்களிலும் ஜீவ ஜந்துக்களை படைத்து அவைகள் சுகமாக வாழவும் வழிவகுத்தான். அண்டங்கள் பல விண்ணில் சுழல்வனவற்றை மாணிக்கவாசகரும் திருவண்ட பகுதியில் அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம் அளப்பெருந்தன்மை வளப்பெருங்காட்சி ஒன்றனுக்கொன்று நின்றொழில் பகரின் 101 கோடியின் மேற்பட விரிந்தன என கூறுவார். இவ்வாறு இறைவன் இந்நிலவுலகங்களை படைத்தும் காத்தும் கறந்தும் விளையாடி அருள் புரிகின்றான். ஓம் ஓம் எனும் பிரணவம் ஓர் எழுத்து போல் தோன்றினாலும் அதில் ஆ உ உம் எனும் மூன்று எழுத்துக்கள் அமைந்திருக்கின்றன. வடமொழி, தென்மொழி, தெலுங்கு, கன்னடம் முதலிய மொழிகளில் எல்லாம் அகரமே முதல் எழுத்தாக அமைந்திருக்கிறது. அவற்றுள் ஆ ஆ அங்காப்புடைய வாயை திறக்க ஆ ஆ பிறக்கும். அகரம் தனித்து நின்றும் எல்லா எழுத்துக்களின் உள்ளும் கலந்து நின்றும் ஒலிக்கின்றது. அதனால் அகரம் முதன்மை பெற்றது. அதனாலேயே வள்ளுவர் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்கே உலகென. இதன் பொருள் எழுத்துக்கள் அகரத்தை முதலாக உடையன. அதை போல உலகு இறைவனை முதலாக உடையது. அகரம் தனித்தும் எல்லா எழுத்துக்களின் உள்ளும் கலந்து நின்று ஒலிப்பதைப் போல இறைவனும் தனித்தும் எல்லா உயிர்களில் ஒன்றும் கலந்து விளங்குகின்றார். படி.
விளங்குகின்றன. அகர உயிர் போல் அறிவாகி எங்கும் நிகரில் இறை நிற்கும் நிறைந்து என்று திருவருட்பயன் இக்கருத்தை விளக்குகின்றது. உ உ ஓ ஓ ஔ இதழ் இதழ் குவிய குவிவே. உ உ ஓ ஓ ஔ எழுத்துக்கள் இதழ் குவிவதால் உண்டாகின்றன. மேல் கீழ் இதழ் உற ப பம புறக்கும்.
பிறக்கும்.
மேலுதடும் கீழுதடும் சேர்வதால் ப ம பிறக்கின்றன. வாயைத் திறந்தும் எனக்கு அடிக்கினம் பொறுங்கோ.
வாயை திறந்தும் இதழை குவித்தும் உதட்டை மூடியும் ஆ உ உம் எழுத்துக்களை பிறக்கச் செய்கின்றோம். அகர உகர மகரங்கள் சேர்ந்து உண்டான எழுத்தே ஓம் எனும் எழுத்து. சிறு குழந்தைகள் அம்மா அப்பா என அழைத்து அழுகின்றன. அது உண்மையில் அம்மாவையோ அப்பாவையோ அழைப்பதில்லை. வாயை திறந்தால் ஆ பிறந்தது, வாயை மூடியதும் பிறந்தது. ஆகவே அம்மா என ஆயிட்டு வாயை வலித்து மூடினால் அப்பா என ஆகும். அழுகையில் உகரமும் தொனிக்கிறது. கன்றுகள் தாயை அம்மா என அழைக்கின்றன. சிற்றொலி ஒலிக்கும். ஈக்களில் ஒளி முதல் பேரொளியினை முழக்கும் ஜானையின் புளிட்டொலி வரையிலும் ஓங்காரமே ஒலிக்கின்றது. மணி ஓசையிலும் சங்கநாதத்திலும் இடி முழக்கத்திலும் பலவித வாத்திய கோஷங்களிலும் பல மக்கள் ஒன்று சேர்ந்து முழக்கும் ஒலிகளில் ஓங்காரமே ஒலிக்கின்றது. ஆதியில் இறைவனிடத்திலிருந்து தோன்றிய ஒலி நாதமும் பிந்துவும் ஆகும். நாதமும் பிந்துவும் சேர்ந்ததே ஓங்காரம் ஆகும். ஓங்காரமே சிருட்டியின் முதற்பொருள். ஓங்காரத்திலிருந்தே அனைத்தும் உற்பவிக்கின்றன. தூல சூட்சும காரணங்கள் அனைத்தும் ஓங்காரத்தில் உட்பிரிவுகளாகிய அகர உகர மகரங்களின் பரிமாணங்களே ஆகும். மூலகாரண மூர்த்தியாகிய விநாயகர் ஓங்கார வடிவினரே. உலகப் பொருள்கள் பஞ்சேந்திரியங்களால் அறியக்கூடியவை, மனத்தினால் அறியக்கூடியவை, ஞானத்தினால் அறியக்கூடியவை என மூவகைப்படும். ஓம் தஸ் சத், அது சக்தியாக இருக்கிறது. ஓம் என்பது எல்லாவற்றையும் படைத்து காத்து அழிக்க வல்லது. தத் என்றால் ஆண் பெண் அலி எனும் தன்மையற்றது. சத் என்றால் எப்பொழுதும் நிலைத்திருப்பது. ஆகவே ஓம் என்பது சத் சித் ஆனந்தம் என்ற மூன்றும் சேர்ந்த சச்சிதானந்தமாகிறது. ஓங்காரமே உலகம் எனவும் உலகை விளங்கச் செய்வது அதுவே எனவும் இதில் எவை இருந்தனவோ இருக்கின்றனவோ இருக்குமோ அவை அனைத்தும் ஓங்காரமயமே ஆம் எனவும் முக்காலத்துக்கும் மேலானது எதுவோ அதுவே ஓங்காரம் எனவும் மண்டூர் யோக நிபடதம் கூறுகிறது. விரையில் தீ போல ஓங்காரத்துள் பரமாத்மா அடங்கியிருக்கிறார் என சுவேதகா உபநிடதம் கூறுகிறது. ஓங்காரத்தால் என்னை புனிதமாக்குவாய் எனவும் ஓங்காரத்தை வில்லாகவும் ஜீவாத்மாவை அம்பாகவும் இறைவனை குறியாகவும் கொண்டு சலனமற்ற பக்தி செய்து பரபிரமத்தை அடையலாம் எனவும் உபநிடதங்கள் கூறுகின்றன. ஓங்காரமே ஆகாயம், அதுவே பிரம்மம், அதுவே கீதம் என கருதி ஸ்மிருதி சாத்திர இதிகாச புராணங்கள் முறையிடுகின்றன. ஓங்காரத்திலிருந்து பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம் முதலிய உலகங்கள் உண்டாயிற்று என உபநிடதம் கூறுகிறது. நம்மாழ்வார் திருவாய்மொழி முதற் பாசுரத்தில் உயர்வர உயர்நலம் உடையவன் யவனவன் மயர்வர மயர்நலம் அருளினன் யவனவன் அயர்வரும் அமரர்கள் அதிபதி அயனவன் எனும் முதல் மூன்று அடிகளில் உள்ள முதல் எழுத்துக்கள் ஓங்காரத்தின் உறுப்பெழுத்தாகிய அகர உகர மகரங்களால் அமைக்கப்பட்டுள்ளன. அப்பர் ஓசை ஒலியலாம் ஆனாய் நீயே உலகுக்கொருவனாய் நின்றாய் நீ என கூறுவார். விநாயகர் பிரணவ சொரூபராய் இருக்கிறார். விஷ்ணு ஆலயங்களும் இவர் தும்பிக்கை ஆழ்வார் எனும் பெயரில் போற்றப்படுகிறார். பிரணவமே எல்லா மந்திரங்களுக்கும் மூல மந்திரமாகும். ஓம் எனும் பிரணவ மந்திரத்தை முதலில் கூறிய எல்லா மந்திரங்களையும் கூற வேண்டும் எனும் நியதி ஏற்பட்டுள்ளது. இவற்றிலிருந்து ஓம் என்பதே அனைத்துக்கும் மூலாதாரம் என்பது நன்கு விளங்குகிறது. ஆன்மாக்கள். நாம் இதுவரை இறைவனை பற்றியும் அவனது பலதரப்பட்ட வடிவங்களை பற்றியும் ஆராய்ந்தோம். அதற்கு அடுத்தபடியாக உயிர்களை பற்றி ஆராய்வோம். இவை நால்வகை தோற்றம், எழுவகை பிறப்பு, 84 லட்சம் உயிர் உருவ வேற்றுமைகளோடு பிறக்கின்றன. உயிர் வர்க்கம் நால்வகை தோற்றம்: அண்டஜம் முட்டையில் தோன்றுவன, பறவை, ஊர்வன, நீர்வாழ்வன. சுவேதஜம் வேர்வையில் தோன்றுவன, கிருமி, பேன் முதலியன. உத்பிஜம் வித்து, வேர், கொடி, கொம்பு, கிழங்கு இவற்றில் தோன்றுவன, இவை தாவரங்கள். சராஜுஜம் கருப்பையில் தோன்றுவன, மனிதரும் விலங்குகளும் ஆகும். எழுவகை பிறப்புகளாவன: தேவர் 11 லட்சம் பேதம், மனிதர் 9 லட்சம் பேதம், விலங்கு 10 லட்சம் பேதம், பறவை 10 லட்சம் பேதம், ஊர்வன 15 லட்சம் பேதம், நீர் வாழ்வன 10 லட்சம் பேதம், தாவரம் 19 லட்சம் ஆக 84 லட்சம் பேதங்கள். மானுட பிறப்பு. மேற்கூறிய எண்ணறிய பிறவிகளில் மானுடராய் பிறத்தலே எல்லா பிறவிகளிலும் சிறந்த பிறவியாகும். அதனாலேயே ஔவையார் அரிது அரிது மானுடராதல் அரிது என கூறினார். சிவஞான சித்தியாரிலும் அண்ட சஞ்சுவேதங்கள் உற்பிச்சம் சாராஜுதத்தோடு எண்தரு நாளென் 10 4 நூறாயிரத்தாயுண்டு வல்யோனியெல்லாம் ஒளித்து மானிடத்து உதித்தல் கண்டிடிற் கடலை கையால் நீந்தினான் காரியங்கான் என்று கூறப்படும். மனிதர்களைப் போல மிருகங்கள் முதலியனவும் ஐம்புலன்களால் ஆற அமர அமர்ந்து இன்புறுகின்றன. மெய்வாய் கண்மூக்கு செவி இவற்றால் மனிதன் அனுபவிக்க முடியாத இன்பங்களை இப்பிராணிகள் அனுபவிக்கின்றன. மனிதனால் கேட்க முடியாத ஓசையை கேட்பனவும், மோப்ப முடியாதனவற்றை மோந்தறிவனவும், காண முடியாதனவற்றை கண்டறியவும் வல்லமை உள்ள பல உயிர் பிராணிகள் உள்ளன. ஒற்றுமை, சேமிப்பு, பிள்ளைப்பாசம் முதலிய அருங்குணங்கள் வாய்ந்த உயிர் வகைகளும் உலகில் உள்ளன. விலங்குகளின் கன்றுகள் பிறந்த அன்றே பெற்ற தாயிடம் பால் இருக்கும் இடத்தை தானே அறிந்து எவ்வித உதவியுமின்றி தானே குடித்து குடித்து மகிழ்கின்றன. மனித குழந்தைகளுக்கு இவ்வித ஆற்றல் சற்றும் இல்லை. தமக்குரிய உணவை தேடி தானே தெரிந்து கொள்ளும் பிராணிகளின் அறிவும் மனித குழந்தைகளுக்கு இல்லை. இவ்வாறு இருக்க மானுட பிறப்பு மற்றெல்லா பிறப்புகளையும் விட சிறந்ததென கூறுவதன் காரணத்தை ஆராய்வோம். மனிதன் என்னும் சொல்லில் மன் என்பதற்கு நினைப்பவன் என்பது பொருள். மனம் என்ற ஒன்று உள்ளவன் மனிதன் எனவும் பொருள் கூறுவர். மற்ற பிராணிகளுக்கு இல்லாத ஆறாவது அறிவாகிய பகுத்தறிவு மனிதனுக்கே அமைந்திருக்கிறது. இங்கு பகுத்தறிவு என்பது பூகோள, ககோள, கணித, ரசாயன, சாத்திர அறிவுகளுக்கு அப்பாற்பட்ட இறையுணர்வினை ஆகும். ஆதலால் இறையுணர்வுடையவனே மனிதன் எனப்படுவான். இறையுணர்வில்லாதவன் மனித பிறப்பினை அடைந்தாலும் போலி மனிதனே ஆவான். எண்ணில் கோடி மக்களில் இறை உணர்வு உடையோர் ஒரு சிலரே ஆவர். அவருட் சிலரே உண்மையை உணர்ந்து அதனை கடைபிடித்து ஒழுகுவரே ஆயுள்ளனர். அத்தகைய மனிதரே மனிதரில் சிறந்தோர் ஆவர். மனிதரில் மிருகங்களும் மனிதரில் மனிதர்களும் மனிதரில் தேவர்களும் உள்ளனர். ஐயறிவுடைய விலங்கின் வர்க்கத்துக்கும் ஆறறிவுடைய மானுட வர்க்கத்துக்கும் உள்ள பேதங்கள் அறியாது உண்டு உறங்கி மாய்பவர் மனிதரில் விலங்குகள் ஆவர். உலகியல் அறிவுகளில் வல்லுநர்களாகி பொருள், புகழ், பட்டங்கள் முதலியன பெற்று அதனால் இன்புற்று வாழ்பவரே மனிதரில் மனிதரே ஆவர். நான் யார், என்னை இயக்கும் பொருள் யாது, அதனை அடைய ஒட்டாது தடுக்கும் தடைகள் எவை, அதனை அடைவதற்குரிய மார்க்கங்கள் யாவை, அதனை அடைவதால் உள்ள பயன் என்ன என்பவற்றை ஆராய்ந்து இறைவின்பமெய்தி இன்புற்று மானிட பிறப்பின் பயனை பெறுகின்றவனே மனிதருள் தேவன் ஆவான். கடவுள் மானுட பிறவியை வகுத்ததன் காரணத்தை சிவஞான சித்தியார் மானுட பிறவிதானும் வகுத்தது மனவாக்காய ஆனிடத்தைந்து மாடும் அரண் பணிக்காக அன்றோ என எடுத்து கூறுகிறது. மனிதராய் பிறப்பினும் இயற்கை வளமும் இறையுணர்வும் உள்ள நாடுகளில் பிறப்பது அரிது. அவ்வாறு பிறப்பினும் கூன் குருடு செவிடு வேடு நீங்கி பிறத்தல் அரிது. அப்படி பிறப்பினும் ஞானமும் கல்வியும் தானமும் தவமும் உள்ள மக்கள் குலத்திடை பிறத்தல் அதனினும் அரிது. அத்தகைய குலத்தில் பிறப்பினும் முத்தி மார்க்கத்தை மேற்கொண்டொழுகும் இனத்தில் பிறக்கும் பாக்கியம் பகரதொராது. அவ்வாறு பிறப்பினும் குலம், இளமை, கல்வி, செல்வம், அதிகாரம் என்னும் செருக்கொழிந்து வறுமையின்றி மெய்யன்புடன் வாழும் சமய வாழ்வினை பெறுதல் சால சிறந்தது. ஆதலால் மானிட பிறப்பின் மகிமையை அறிந்து இப்பிறப்பிலே வீடுபேறாகிய பிறவிப்பயனை அடையத்தக்க வழிகளை மேற்கொண்டு ஒழுகி வாழ்வோமாக.
நல்ல நல்ல விஷயம், நல்ல விஷயம்.
வாசி. உடலும் உயிரும்.
உடலும் உயிரும். உடம்பை ஊற்றை சடமென்றும் அழுக்கென்றும் செடி சேருடலென்றும் நீரிற் குமிழி என்றும் பலர் பலவாறு இழித்து கூறியுள்ளனர். திருமூலர் உடம்பினை முன்னும் இழுக்கென்றிருந்தேன், உடம்பினுக்குள்ளே உருபொருள் கண்டேன், உடம்புளே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யானிருந்தோம்புகின்றேனே என கூறுகின்றார். அப்பர் காயத்தே உள்ளான் கானூர் முளையினை வாயத்தால் வணங்குகீர் வினை மாயாவே என பாடுகின்றார். ஔவையார் உடம்பினை பெற்ற பயனாலதெல்லாம் உடம்பினுள் உத்தமனை காண் மாசற்ற கொள்கை மனத்தில் அணைந்த கால் ஈசனை காட்டும் உடம்பு என கூறுகின்றார். ஆன்மா அல்லது உயிர் என்னும் சிறந்த பொருள் ஒன்று உடம்பினுள் அமைந்திருக்கின்றது. உடம்பு உயிர் என்னும் இரண்டில் உடம்பிற்கு உயிரை எடுக்க இயலாது. அது ஜடம். தாமாக எதையும் எடுத்துக்கொள்ளும் தன்மையற்றது. உயிர் உடம்பை எடுத்தது எனவும் கூறுதற்கில்லை. ஏனெனில் உயிருக்கு அவ்வுரிமை இருந்தால் எல்லா உயிர்களும் கூன், குருடு, செவிடு முதலிய குற்றமற்ற நல்ல உடம்புகளை எடுக்கக்கூடும். அவ்வாறன்றி வேறுபட்ட உடம்புகளிலும் அது உறைவதால் உயிர் உடம்பை எடுத்ததாக கூற முடியாது. இவ்விரண்டையும் இணைத்து கூட்டுவிப்பவன் இறைவனேயாவான். இவ்வுயிர் உடம்பன்று இந்திரியங்களும் அன்று, அந்த கரணங்களோ எனில் அதுவும் அன்று. இவற்றுக்கெல்லாம் வேறாக தனிப்பொருளாய் இயந்திரம் போன்ற உடம்பினுள் அது அமைந்திருக்கின்றது.
கடவுளும் உயிரும்.
கடவுளும் உயிரும். கடவுளின் அருளால் ஆன்மாக்களுக்கு தனு கரண புவன போகங்கள் கிடைக்கின்றன. தனு தனு என்பது மேற்கூறிய 84 லட்சம் ஜீவபேதங்களும் தனித்தனியே கொடுக்கப்படும் உடம்புகளே ஆகும். கரணம் கரணம் என்பது பூதங்கள் ஐந்தும் கர்மேந்திரியங்கள் ஐந்தும் ஞானேந்திரியம் ஐந்தும் தன்மாத்திரைகள் ஐந்தும் அந்த கரணங்கள் நான்கும் ஆகிய 24 ஆன்ம தத்துவங்களும் வித்யா தத்துவங்களும் ஏழும் சிவதத்துவங்கள் ஐந்துமாக 36 தத்துவங்களும் அகக்கருவிகளுமாகும். 60 தத்துவங்களை புறக்கருவிகளாகவும் கொண்டுள்ளது. புறக்கருவிகள் 60இன் விவரம். பிருதுவின் கூறு 5: மயிர், எலும்பு, தோல், நரம்பு, தசை.
அப்புவின் கூறு 5 நீர், உதிரம், சுக்கிலம், மூளை, மச்சை. தேயுவின் கூறுகள் 5 அகாரம், நித்திரை, பயம், மைதுனம், சோம்பல். வாயுவின் கூறுகள் 5 ஓடல், நடத்தல், இருத்தல், கிடத்தல், நிற்றல். ஆகாயத்தின் கூறுகள் 5 குரோதம், லோபம், மோகம், பதம், மாச்சரியம். பிருதுவின் வழி நாடி 10 இடைக்கலை, பின்கலை, இடைகலை, பின்கலை, சுழுமுனை, காந்தாரி, அத்தி, ஜீகுவை, அலம்புடன், சங்கினி, வைரவன், குருதை.
குருதை.
குருதை. வாயுவின் வழி நாடி 10 பிராணன், அபானன், வியானன், உதானன், சமானன், நாகன், கூர்மன், கிரிதன், தேவதத்தன், தனஞ்சயன். ஆகாயத்தின் வழி ஈசானத்தியம் 3 அர்த்தம், புத்திரன், உலகம். வாக்குகளின் தொழிலைந்து வசனம், கமனம், தான, விசர்க்கம், ஆனந்தம். பிருதிவியின் வழி குணங்கள் 3 சாத்வீகம், ராஜசம், தாமசம். விந்துவின் வழி வாக்கு 4 வைகரி, மத்திமை, சூக்குமை, பரை. ஆண்டவன் நமது உடம்பில் இந்த 96 தத்துவங்களையும் அகத்தும் புறத்தும் அமைத்துள்ளார்.
ஓம் நமச்சிவாய.
ஓம்
வளமுடன்.
வாழ்க வளமுடன். அவ்வளவுதான்.